அல்லாஹ்வை அறிதல், அல்லாஹ்வை புரிதல், அல்லாஹ்வை விளங்கி கொள்ளுதல் என்பது அல்லாஹ்விடத்துல நெருங்கிறதுக்கு அல்லாஹ்னா யாருன்னு முதல்ல தெரிஞ்சாதான் நெருங்க முடியும். இப்ப நாம இந்த அடிப்படையிலே பெரும்பாலும் கோளாறு. இப்ப நம்முடைய உரைகள் பயான்கள் பெரும்பாலும் நீங்க எடுத்து பாருங்க, அல்லாஹ் என்ற தலைப்பில் நிகழ்த்தப்படுகிற உரைகள் பெரும்பாலும் கம்மி. ஒரு ஓராண்டு ஜும்மாவுடைய பட்டியல் எடுத்துங்க, ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குமா? ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல எத்தனை ஜும்மா அல்லாஹ் என்ற தலைப்பில் பேசப்பட்ட ஜும்மா? ஆனா இஸ்லாம் எதை மையப்படுத்தி நிக்குது அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்விடத்துல நெருங்கணும்னா முதல்ல அல்லாஹ்னா யாருன்னு சொன்னா தான் அல்லாஹ்விடத்துல நெருங்க முடியும். அல்லாஹ் அவனை தெரிஞ்சுக்க. ஒருத்தங்கிட்ட நெருங்கிறது ஒருத்தனை விட்டு விலகிறது எப்ப நடக்கும்னு கேட்டா அவனை பற்றிய புரிதலை வைத்து தான். அவனை பற்றியான புரிதல் எனக்கு இல்லாட்டி அவன் பக்கம் நெருங்கவே முடியாது. அம்மானா யாரு என்று புரிஞ்சுக்கிட்டாதான் அம்மா அம்மா உனக்கு புள்ள ஓடும், அம்மா அடிச்சாலும் ஓடும், அம்மா திட்டுனாலும் ஓடும், அம்மா உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது பட்னி தான் அப்படின்னு சொன்னாலும் ஓடும். ஒரு நேரம் பட்னி கிடந்துட்டா கூட அடுத்த நேரம் அம்மா அம்மா உனக்கு புள்ள ஓடுது. ஏன்? அம்மான யாருங்கிறது உணர்வு பூர்வமா புள்ள விளங்கி இருக்கிறது. அப்ப அந்த விளக்கம் தான் அம்மாவின் பக்கம் பிள்ளையை கொண்டு போய் கொண்டு போய் எவ்வளவு பிள்ளையை தூர விளக்கினாலும் என் தாய் என் தாய் என் தாய் என்று பிள்ளை ஓடுவதற்கு காரணம் என்னன்னா அம்மாவை பற்றியான அறிவு தான் அதை நோக்கி ஓட வைக்கிறது. அப்ப அல்லாஹ் இடத்துல நெருங்கணும், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணும், அல்லாஹ்வுடைய நல்லடியானா நான் வாழணும், அல்லாஹ்வுக்கு விருப்பத்திற்குரிய ஒரு மனுஷனா என்னுடைய வாழ்க்கையை நான் நிறைவு செய்யணும், அல்லாஹ்விற்கு கட்டுப்படவனா இருக்கணும்னா முதல்ல அல்லாஹ்னா யாருன்னு தெரியணும், அவன் என்ன சொல்றான்னு தெரியணும், அவன் எதை விரும்புவான்னு தெரியும், அதை எதை வெறுப்பான்னு தெரியணும். அப்பதான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமா என்னால வாழ முடியும்.